தமிழக காவல்துறை சார்பாக பொதுமக்களாகிய உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்றால், தற்போது கொரோனா வைரஸ் அதிகமாக பரவி வருகிறது. எனவே மனித உயிர் மகத்தானது. அதை நீங்கள் காக்க வேண்டுமென்றால் சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். தலைக்கவசம் மட்டுமல்ல, தற்போது கொரோனாவை தடுக்க முகக்கவசமும் உயிர் கவசம்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மாஸ்கை அணியுங்கள், மரணத்தை தவிருங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை தொடருங்கள். சந்தோஷமான வாழ்க்கை தொடர நீங்கள் சமூக இடைவெளியை கடைபிடியுங்கள். கூட்டத்தை தவிருங்கள். கூடவே கொரோனா நோய் உங்களை தாக்காமல் தடுங்கள். உங்கள் குடும்பத்தை நினையுங்கள், கொரோனாவை தடுங்கள். கொரோனா ஒரு கொடிய நோய். அது கண்ணுக்கு தெரியாது, கண்டபடி சுற்றுவர்களை கண்டால் விடாது. வீட்டில் இருங்கள், முடிந்தவரை விலகி இருங்கள், கொரோனாவை வெல்லுங்கள். அவசியமின்றி அலையாதீர்கள், கொரோனா வைரஸிடம் அகப்படாதீர்கள். கபசுர நீரை அருந்துங்கள். தலைக்கவசம் போன்ற மு- முகக்கவசத்தையும் அணியுங்கள். Mask is must, distance is best. எனவே தேவையான பாதுகாப்பு நடவடிக்கையோடு, விழிப்புணர்வோடு உங்கள் உயிரை காத்துக்கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.